அதுப்பா, அதுப்பா.
இதை உடைக்கணும். சாம்பிராணி அப்படியே ஒன்றும் வேணாம். நீங்கள் தேங்காய் எடுத்து காட்டி உடை.
சாம்பிராணி காட்டி உட, அவ்வளோதான்.
இருந்து உட சொல்லு. போதும்.
ஏன் பொண்ணு வீட்டுக்கு பிடிச்ச
பொண்ணு வீட்டு பிடிச்ச மாடு அங்கே
இது நம்ம வீட்டு
இது தாம்பலாபுரத்தில் அண்ணன் வாங்கினாங்க.
கண்ணுக்குட்டி.
ஆ, 40 ரூபா.
கருப்பா?
ஆ?
கருப்பு மரம்.
அது வெள்ளை அங்கே, அது மரமரையாக இருக்குது. அது 1 லட்ச ரூபா சொல்கிறேன். நான் 1 லட்ச ரூபாய்க்கு கேட்டு வந்துட்டேன்.
1 லட்சம் கேட்டு வந்துட்டியா? மாடு எத்தனை லிட்டர் கறக்கும் 1 லட்சம் ரூபா?
காய்ச்சி மேடம், 9 லிட்டர் வந்துச்சு, இப்போ 7 வருது.
ஆ.
நான் தான் 65 ரூபாய்க்கு கேட்டேன்.
ஆ.
ரெண்டு நேரத்துக்கு 9 வருதா?
ஆ. 65 ரூபாய்க்கு கேட்டேன். அதுக்கு மேலே நான் கேட்கல.
அப்போ எங்க
அவன் 1.25 லட்ச ரூபா சொன்னேன், நான் 1 லட்ச ரூபா தரேன்டாரு. 500 ரூபா அட்வான்ஸ் கொடுத்து வாங்கல, நான் வந்துட்டேன்.
எங்க வவுத்து மாடு பரவாயில்லையா இருந்தப்பா?
என்ன?
பால் வரலாம். அது இளங்கறவெல்லாம் 10, 12 வரும். 11 லிட்டரு குறையாது. இந்த வேட்டி சட்டையா சாமிக்கு?
இது யாருக்கு வேண்டாங்க?
நல்லா முன்ன போனவங்களுக்கு தான்.
இப்போ அடுத்ததுப்பா.
அது
அது
நீர் வளவு சாம்பிராணி காட்டுறா, சாம்பிராணி கொட்டிக்கிறா. அப்போ எப்போ நீர் வளவு.
நீர் வளவு முன்ன.
செம்பு தண்ணியில் எடுத்து நீர் வளவு.
அதுக்கு ஒரு பூ போட்டிருக்கலாம்.
எங்க அப்பனோட பாட்டனுக்கு பாட்டனோட பிறந்தவங்க ஒருத்தர் இறந்து போயிட்டாங்களாம் செம்பியில.
ஆ.
அவங்களுக்கா.
மூணு,
மூணு தலைமுறை, அது 10 தலைமுறை இருந்தால் செஞ்சுதான் ஆகணும். நான் உங்க வீட்டில் வைப்பீங்க, வைக்க மாட்டீங்களாயா?
என்ன இருக்கா?
வேட்டி சட்டை.
ஐயோ, அதெல்லாம் வச்சுட்டு தானே இருக்குது, வைக்காம எப்படி?
இன்னும் மூணு தடவைங்கடா, ஒரு தடவை தான் இருக்குடா.
மூணு தடவை காட்டுறதுக்கு தெரியாதா? மெதுவா கொடு.
கடைசியில் தான் சோறு கட்டணும். ஆ. இன்னும் வைக்கணும் தண்ணி. இப்போ தான் ஜீவர்த்தனை காட்டு.
நேரத்தில் பொங்கிச்ச பானை?
நாங்கள் நேரத்துலேயே பற்ற வச்சுட்டோம்.
நடேசு.
எத்தனை மணிக்கு பற்ற வச்சீங்க?
4:30க்கெல்லாம் வைக்கலாம் வைக்கலாம்னு இருந்தாங்க. நாங்கள் 3:45க்கெல்லாம் பற்ற வச்சிட்டோம்.
நாங்கள் 5 மணிக்கு பற்ற வச்சோம்.
அடுத்தா என்ன, நல்ல நேரத்தில் பற்ற வச்சா தான் பொங்குமான்னு, இல்லைன்னா பொங்காதா? 4:30க்கு தான் நல்ல நேரம் நாங்கள். அதெல்லாம் 3:45க்கெல்லாம் பற்ற வச்சாச்சு. இதான் சரியாக போச்சு.
ஏதோ சாமிக்கு முடியல, நல்ல நேரம் தான்.
அவ்வளோதான்.
சோறு பழைய சோறு தானே எடுக்கணும் மாட்டுக்கு?
ஆமாம், ஆமாம்.
ஆமாம்.
பழைய சோறு தான்.
முன்ன அதை விடுமுறை திறந்து விடுங்கடா, வேற கத்தி கேக்குன்னு.
அது வந்தா நீ ஏறு.
இதெல்லாம் கலாமலா பண்ணி போடும். சத்த நேரத்துக்கு சத்த நேரம் போய்.
எங்க அந்த
கொஞ்சம் இருந்தியா? இந்த சோறு எடு. ஆ, சோறு போடுறது.
சோளம் கடைசியாக தான், மாட்டுக்கெல்லாம் ஊட்டிட்டு.
எல்லாத்துலயும் கொஞ்சம் கொஞ்சம் எடுக்கணும்.
எடுப்பா சோறு, நீ எடுப்பா.
எடுடா.
சோறு எடுக்கிறதுக்கு.
அதான் பாரு.
நீ வந்து எடுவா. ஏன்னா நீ தேங்காய் தான் உடைக்க முடியாது, சோறு எடு, நீ எடு.
அதான் ஏன்டா இதை செஞ்சுவிட்டு இதை ஒரு ஆள் அதை ஒரு ஆள் செய்வியா?
விடு விடு, அதனால என்ன?
ஆ.
அப்புறம் வீடியோ எடுக்கணும்ல, நான் யூடியூப் சேனலுக்கு போற வீடியோ எடுக்கணும்ல, தம்பி எடுத்துக்கிட்டு இருக்கேன் வேற. ஹாய் டியர் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் பார்த்துருப்பீங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் உடைச்சேன். எங்கள் அப்பாவுக்கு கையில் அடிபட்டுருக்கனால இப்போ எங்கள் அப்பா வந்து சோறு எடுத்துக்கிட்டு இருக்காரு. அங்கே நிற்கிறாங்க பாரு, அதான் எங்கள் அத்தை. அங்கே சேரில் உட்காந்துருக்குதா எங்கள் மாமா. இதுதான் எங்களோட அப்பாயி, எங்கள் அப்பாவோட அம்மா. அப்படியே போஸ் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க முன்னே பிடிச்ச. இதான் என் தம்பி.
யார் வரணும்? நான் மணி வச்சிருக்கேன்.
தம்பி ராஜவேல். இவன் புது மாப்பிள்ளைங்க, கல்யாணம் ஆக போகுது.
ஏய்.
இவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆக்டர், நீங்கள் பார்த்துருப்பீங்க தலைவரே ஹரி. இவர் வந்து நம்ம Velu Pasanga ஆக்டர். வெக்கப்பட்டுக்கிட்டு இருக்கா, அப்படி தொட்டிக்குள்ளே உட்காந்துருக்கா அப்படி.
ஏய், வாடா, தட்டை எடுத்துட்டு வாடா.
இவர் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட இன்னொரு தம்பி சுப்பு தம்பி, சென்னையில் வேலை பார்க்குறாரு. இவங்க ரெண்டு பேருமே சென்னையில் தான் இருக்கிறாங்க. இவர் அடுத்து தயாராகிட்டார், மோளை அடிக்கிறதுக்கு வந்து தயாராகிட்டார். ஓகே. எங்கள் அம்மா வந்து உள்ளே இருக்காங்க. ஏம்மா வாமோய். பொங்கலோ பொங்க, பொங்கலோ பொங்க, பொங்கலோ பொங்க, பொங்கலோ பொங்க, பொங்கலோ பொங்க. பொங்கலோ பொங்க. பொங்கலோ பொங்க. பொங்கலோ பொங்க. மாட்டுக்கு வாய் கழுவி தீவம் கொடுத்து பொங்கலோ பொங்க. இப்போ வந்தாச்சுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு வந்து பொங்கல் ஊட்டுவாங்க.
அந்த மாட்டை பிடிக்கக்குள்ளே
சாம்பிராணி எப்போ போடுறது? போட்டா வாயை ஒருத்த கழுவி விடுடா.
தண்ணி ஊத்தி.
மாடு பயப்படுது.
காலு பார்த்து எங்க மாடு அப்படித்தான் மூக்கணாங்கயிறு பிடிச்சா.
பொங்கல் சாப்பிட்டுருச்சு. ஓகே, அடுத்து வாங்க.
அதெல்லாம் பிடிக்க முடியாது.
அது புது மாடு, பயப்படுது. அடுத்து நம்ம ராசாத்தி. பரம்பரை பரம்பரையாக அந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டு இருக்கு. இதோட அம்மா எங்கள் வீட்டில் இருந்துச்சு, அதோட அம்மா எங்கள் வீட்டில் இருந்துச்சு, அதோட அம்மா எங்கள் வீட்டில் இருந்துச்சு. இப்போ இது இருக்குது. பரம்பரை பரம்பரையாக அந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் இதுலேயே வந்துக்கிட்டு இருக்குது.
திங்கலைன்னா ஒரு ரூபா ஊட்டு. ஒரு ரூபா ஊட்டு.
சாப்பிடியா சாப்பிடியா.
அட, நீயே இழுத்துக்கிட்டு ஏன்?
எங்கள் அம்மா செஞ்ச பொங்கல் மாடு சாப்பிட முடியாட்டுக்கு.
ரைட். பரவாயில்ல, விடு விடு.
ஏம்மா, விடுமா விடுமா, மண் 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 இருக்குது, விடு. அடுத்து கொண்டு போங்க. Actor, Velu Pasanga actor, உள்ளே வாங்க, தனியாகவே நிற்கிறீங்களே. இங்கே பாருங்க, இவர் நேற்று சைக்கிள் ரேஸில் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று விளையாட்டு போட்டி வச்சுருந்தாங்க. அதில் போய் தம்பி எப்படி தம்பி ஜெயிச்சு விழுந்துட்டானா, எப்படி தம்பி வண்டியில் போகையில் விழுந்துட்டானா என்ன தம்பி, சுப்பு தம்பி எப்படி விழுந்தாரா? ஓ, தோத்துட்டு வரும்போது விழுந்துட்டா அப்படியா? அடாடாடாடா, மன கஷ்டத்துலையா? Okay okay okay. அப்படியே ஒண்டிக்கிட்டாரு பாருங்க. ஆக்டர் ஆக்டர் ஹரிஹரன்.
அந்த மாட்டுக்கு ஓட்டலையாடா சரி.
எதுக்கு சார்? ஓ, இது பண்ணிங்களா, இது பண்ணிங்களா? அதே கொஞ்சம் துள்ளும்.
ஊட்ட முடியாது, இது கொடுத்துட்டியா? அது எல்லாமே வச்சா கொடுங்க, போதும் விடு. தண்ணி குடியாராச்சு.
பெரிய ஆய்க்கு மனசாகாது. ஏய் இருடா.
யார் சுப்பிரமணியம் விட்டு ஆடாது?
ஆமா, அது
பொங்கலோ பொங்க. பொங்கலோ பொங்க. பொங்கலோ பொங்க, மாட்டு பொங்க. பொங்கலோ பொங்க. ஏம்மா இடிச்சிட போதுமா பார்த்து.
திங்கலைன்னா விடு.
பொங்கலோ பொங்க, வாகளி சோறுட்டி தீ கொடுத்து பொங்கலோ.
பொங்கலோ பொங்க. பொங்கலோ பொங்க.
அவ்வளோதாப்பா, நம்ம வீட்டில் வளர்க்குற ஆட்டு மாட்டுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் ஊட்டியாச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் நம்ம சாப்பிட வேண்டியதான். பசிக்குது, பசி எடுத்துக்கிச்சு வேறு. அடுத்து நம்ம சாப்பிட வேண்டியது. எங்கள் அம்மா மொச்சக்கொட்டை குழம்பு வைக்கிறாங்கன்னு பார்த்தா இன்னும் குழம்பே வைக்காமல் இருக்கிறாங்க. அதான் கொஞ்சம் வெயிட் பண்ணணும் போல். ஆமாம் ஆமாம்மா, சாமி கும்பிடா.
வெங்கடா அத்தை என்ன செய்வாங்க தெரியுமா? ஃபஸ்ட்டு சுற்று போகையில வாய் கழுவிட்டு வந்துடுவாங்க. ரெண்டாவது சுற்றுக்கு சோறு ஊற்றுவாங்க. மூணாவது சுற்றுக்கு முடிச்சிடுவாங்க. அவ்வளோதான்.
ஏன்?
நான் வர்றேன்னு பின்னாலே வாரேன்னு ஒதுங்குறேன்.
வீடியோ வந்து அனுப்பி விட்டாராம்.
வீடியோ நம்ம சேனலுக்கு போட வேணும்ல தா. சேனல் டெவலப் ஆகிட்டு இருக்குது. மக்களே, மறந்துடாமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதை சொல்ல மறந்துட்டேன். நம்ம Velu Pasanga யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களோட ஆதரவுனால தான் 10,000 சப்ஸ்கிரைபுக்கு தாண்டி போயிட்டுருக்கு. மேலும் மேலும் உங்களோட சப்போர்ட்டை எனக்கு தரணும். இந்த 2025இல் 1 லட்சத்தை தாண்டி நான் சில்வர் பட்டன் வாங்கினேன். ஹரே சொல்கிறா நீயா? நானும் நம்ம சேனலில் நடிச்சிட்டு இருக்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கண்ணா. வெக்கப்பட்டுக்கிட்டே இருக்கிறாங்க அவன்.
அதெல்லாம் கும்பிடுங்கய்யா.
நான் கும்பிட்டோம்.
என்ன கொஞ்சம் தடி வச்சுக்கிட்டு என்ன பண்றது?
இனிமேல் ஒயிறு வளர்த்தி அவ்வளோதானே?
நம்ம என்னத்துக்கு தேவையில்ல விடு.
இல்லை மாமா, இது எங்கிட்ட இருந்து இங்கிட்ட எடுத்து.
இல்ல, அந்த சன்னல் வழியா கொடுத்தா உள்ள வருமா?
என்ன வழியா?
இல்லை, இங்கிட்ட இங்கிட்ட திருப்பி போகிறோம்.
இங்கிட்டு இப்படி கிழக்கமா திருப்பி கொடுத்தாங்க.
ஏ ஃப்ரெண்ட்ஸ், கரண்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஏரியாவில் நின்று போச்சு. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த ஷூட்டிங் எடுக்கிற லைட்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வெளிச்சத்தை போட்டு எல்லாம் வந்து பார்த்து யூபிஎஸ் மூலியமாக வந்து வெளிச்சத்தை கொடுத்து நம்ம சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம். பவர் வந்து கட் ஆயிடுச்சு. நல்லா பொங்கல் பொங்கல் வாங்கிக்கங்க, பொங்கல் வாங்கிக்கிங்க.
கையங்க.
அவன் கையில் கொடுத்தா பத்தாத போல், இலையோட கூட சாப்பிட்டேன்.
தான் கொடுக்கணும்.
நிறைய வேணுமானே? நிறைய என்ன தரேன் பார்த்தா?
நம்ம கொஞ்சம் நம்மளை சூரி மாதிரி ஆக்கிட்டாங்க நம்ம கொஞ்சம்.
அவங்க போயிட்டாங்களா?
ம்.
அப்புறம் அங்கே ஊடு ஓடி போயிடுச்சுன்னா.
ஆ, right right.
யார் விரதம் இருக்கீங்க?
அரகரா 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 அரகரோ, பொங்கலோ பொங்கல். ஆ, ஹரி ஆ.
பொங்கலோ பொங்க தானே பெரிய ஐயா.
சரி, ரைட்டு. பொங்கல் சாப்பிட்டா சரி. ம்.